அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.
தாங்கள் எவரையும் திருமணமோ அல்லது துறவறமோ மேற்கொள்ள வற்புறுத்தவில்லை என்று ஈஷா யோகா மையம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து ஈஷா யோகா மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சத்குருவால் நிறுவப்பட்ட ஈஷா யோகா மையம் எவரையும் திருமணம் செய்து கொள்வதற்கோ அல்லது துறவறம் மேற்கொள்வதற்கோ கட்டாயப்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் தனிமனித சுதந்திரம் மற்றும் விருப்பம் சார்ந்தது என்றும், இதில் தலையிட எவருக்கும் உரிமையில்லை என உறுதியாக நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஷா யோகா மையத்தின் மீது இரண்டு பெண் பிரம்மச்சாரிகளின் பெற்றோர் கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு பொய் வழக்குகளை பதிவு செய்தும், உள்நோக்கம் கொண்ட சிலரின் தூண்டுதலால் தேவையில்லாத சச்சரவுகளை ஏற்படுத்தியும் வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் இரண்டு பிரம்மச்சாரிகளும் நீதிமன்றத்தில் ஆஜராகி தங்களின் சொந்த விருப்பத்தின் பேரிலேயே ஈஷா யோகா மையத்தில் தங்கியிருப்பதாக கூறியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தேவையான அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் வழங்கியுள்ளதால் உறுதியாக உண்மை வெல்லும் என்று நம்புவதாகவும், போலியாக உருவாக்கப்பட்ட அனைத்து தேவையற்ற சர்ச்சைகளும் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஈஷா அறக்கட்டளைக்கு எதிராக தவறான தகவல்களை பரப்புவோர் மீது சட்டப்படி மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.